Salem best property நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேலம் அழகாபுரம் நியூ ஃபேர்லேண்ட்ஸில் தேவி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் வீட்டு மனை தான் நம்ம சேனலில் டுடே பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸான பிளேஸில், நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் அந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டுடைய மொத்த பரப்பளவு மூவாயிரத்தி இரநூறு சதுரடி. நீளம் அகலன்னு பார்த்தா நாற்பதுக்கு எண்பதுங்கிற அளவில் வந்திருக்கு. இந்த வீட்டு மனைக்கு ஃப்ரண்ட்டில் அமைஞ்சிருக்க ரோடோட அகலம் வந்து முப்பது அடி அகலமான தார் ரோடு. இந்த ஏரியாவில் அனைத்து அடிப்படை வசதிகளுமே உள்ளடக்கிய ஒரு சூப்பரான இடம் இது. நம்மளுடைய சேனல் நேயர்கள் வந்து நியூ ஃபேர்லேண்ட்ஸில், அதுவும் அழகாபுரம் லொக்கேஷனில் நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மெயின் ரோடு, அதாவது சாரதா காலேஜ் மெயின் ரோடுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் நியூ ஃபேர்லேண்ட்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இதுதான் உங்களுக்கு நகரமலை போகக்கூடிய போகிற மெயின் ரோடு. இதுதான் தேவி ஹாஸ்பிட்டல். தேவி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இந்த இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷனில் நம்மளோட சேனல் நேயர்கள் வந்து கட்டின வீடு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷனில் கட்டின வீடெல்லாம் கிடைக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி லேண்டை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பட்ஜெட் தகுந்த மாதிரி இந்த இடத்துல வீடு கட்டிக்க முடியும். இந்த ரோடு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு அழகாபுரம் போலீஸ் ஸ்டேஷன் போயிடும். உங்களுக்கு ரெண்டு மூணு வழியாக இந்த இடத்துக்கு வந்து வரலாம். டிமார்ட் வழியாகவும் வரலாம், போலீஸ் ஸ்டேஷன் வழியாகவும் வரலாம். அழகாபுரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரேஷன் கடை வழியாகவும் இந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆக முடியும். நல்ல ஒரு சென்டர் ஆஃப் the பிளேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டிடிசிபி அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க இமீடியட்டாக சேனலுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முழுக்க முழுக்க கமர்ஷியல் நிறைந்த ஒரு பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ரெசிடென்ஷியல் ப்ளஸ் கமர்ஷியல் ரெண்டு விதமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து அழகாபுரம் சிக்னல் போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டோம். இதில் ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு new bus stand, right side போனால் உங்களுக்கு அஞ்சு ரோடு, லெஃப்ட் சைடு போனால் உங்களுக்கு அஸ்தம்பட்டி வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க இமீடியட்டாக விசிட் பண்ணுங்கள். Thank you.